நேற்றைக்கு சாயங்காலம் உத்தரப்பிரதேசத்தில் பதாவுன் என்கிற ஒரு தொகுதியில் முஸ்லீம்கள் 2 பேரும் ஒரு சலூன் கடை ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சலூன் கடைக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற வீட்டில் அந்த வீட்டுக்குள்ளே போய் கடன் வாங்க, ஒரு 5000 ரூபா கடன் கொடுங்க, வீட்டில் ஏதோ ஒரு தேவை ஒரு அவசரம்னு சொல்லிட்டு கடன் வாங்குறதுக்காக வேண்டி கடன் கேட்டுக்கு வீட்டுக்கு சென்றார்களாம். சென்றவர்களுக்கு வீட்டில் உள்ளவங்க டீலாம் போட்டு கொடுத்தாங்களாம், டீ எல்லாம் குடித்தாங்களாம். குடித்ததுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, அங்கே இருக்கிற அந்த வீட்டில் இருந்த பையங்களை 2 பேரை கொலை செய்து விட்டதாக, இந்த முஸ்லீம்கள் 2 பேரும் கொலை செய்து விட்டதாக பெரிய குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டு, அது ஒரு பாரதூரமான செய்தியாக, எப்படியான ஒரு செய்தியாக மாற்றப்பட்டிருக்குன்னா, அது ஒரு இந்து முஸ்லீம் விரோதமாக மாற்றப்பட்டு ஒரு பெரிய விவாதமாக, அதுவும் தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை குறிப்பாக பாசிஸ்டுகள், பாஜக அதை தங்களுக்கான ஒரு அஜெண்டாவாகவே மாற்றுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. ஒன்றுமே இல்லாட்டி கூட அதை கிரியேட் பண்ணுவாங்க, உருவாக்குவாங்க. இந்த நேரத்தில் அவங்க இதை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு முஸ்லீம்கள் வந்து ஒரு இந்து சிறுவனை கொலை பண்ணிட்டாங்க, இவங்க இப்படித்தான், முஸ்லீம்களே இப்படித்தான், நம்ம முஸ்லீம்கள் யாரை ஆதரிக்கிறாங்களோ அல்லது முஸ்லீம் கட்சிகள் யாரை ஆதரிக்கிறாங்களோ, முஸ்லீம்களுக்கு யார் ஆதரவாக இருக்கிற கட்சிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இதைத்தான் ஆதரிக்கிறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி இதைத்தான் விரும்புது, இந்த மாதிரியான பயங்கரவாதத்தை எல்லாம் அவங்க வந்து வளர்த்து விட ஆசைப்படுறாங்க, முஸ்லீம்களை வளர்க்குறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், முஸ்லீம்களுடைய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா அவங்க பயங்கரவாதத்துக்கு ஆதரவாளர்களாக மாறி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்று காலையிலிருந்து முழுக்க முழுக்க வடநாட்டு மீடியாக்கள், ஹிந்தி பெல்ட்டில் இருக்கிற எல்லா மீடியாக்களும் இதை தான் முக்கிய செய்தியாக விவாத பொருளாக எடுத்து பல்வேறு கட்சிகளை சார்ந்தவங்களும் அதை விவாதித்து கொண்டே இருப்பதாகவும், அது ஒரு பெரிய பதட்டத்தை வடமாநிலங்களில் மக்கள் மத்தியில் ஒரு பீதியை உண்டாக்கி இருப்பதாகவும் அங்கிருந்து செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது இன்று நேற்றில் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிற விஷயம்தான். ஆனால் ஒவ்வொரு செய்தி வரும்போதும் நம்ம மீண்டும் மீண்டும் சில விஷயங்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டிய தேவை வருகிறது. இதுல உண்மை என்ன, இதுல யார் பக்கம் நியாயம் இருக்கு, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறா என்பதெல்லாம் இனிமே வரக்கூடிய நாட்கள்ல விசாரணைக்கு பிறகுதான் உண்மை தெரிய வரும். ஆனா அவங்களுக்கு தான் விசாரணை எல்லாம் தேவையில்லையே, உண்மை அவங்களுக்கு தேவையில்லை. உண்மையின் பக்கம் அவங்க ஒருபோதும் நிற்க போறதும் இல்லை. உண்மை அவசியம் இல்லைங்கிற காரணத்தினால அப்படி ஒரு செய்தி கிடைச்சா போதும். செய்தியே கிடைக்கலாட்டி கூட அவங்களே உண்டாக்கிக்குவாங்க. அப்படி உண்டாக்குகிறவர்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சதுன்னா ரொம்ப சாதாரணமாக வெறும் வாய்க்கு அவல் மெல்ற கிடைச்ச கதைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப சாதாரணமாகவே அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப மக்கள் மத்தியில் கொண்டு போயிடுவாங்க. இதுல நாம நம்முடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், எப்பொழுதுமே இப்பொழுது நேற்றல்ல, இன்றைக்கு இந்த நிகழ்வுக்கல்ல, இதற்கு முன்னர் நடந்த நிகழ்வுகளும் சரி, ஒருவேளை இனிமேல் இது மாதிரியான நிகழ்வுகளை சந்திக்க நேர்ந்தாலும் சரி, எல்லா நேரங்களிலும் நாம நீதியின் பக்கம் தான் நிற்போம். அதுல ஒரு கடுகளவிற்கு கூட மாற்றமே நம்முடைய உள்ளத்துல இருக்கவே கூடாது. ஒரு கட்டத்திலையும் கடந்த காலத்துல நம்ம இருந்ததும் இல்லை, நம்ம சமுதாயம் அப்படி இருந்ததும் இல்லை. குறிப்பா ஒரு சமுதாயத்தின் மேல ஒரு பழி போடப்படுது அப்படின்னா, ஒரு குற்றச்செயலை அந்த சமுதாயமே ஆதரிக்கும் பொழுது அந்த பழியை போடலாம். ஒட்டுமொத்த சமுதாயமும் அந்த குற்றச்செயலுக்கு எதிராக நிற்குது, யாரோ அந்த சமூகத்தை சார்ந்த ரெண்டு பேரும் அதை செஞ்சுட்டாங்க என்பதற்காக வேண்டி மொத்த சமுதாயத்தின் மேலேயும் பழி போடுவது ஒரு பெரிய அயோக்கியத்தனம். கடந்த காலத்தில் நாட்டில் நடந்த சில தவறான பயங்கரவாத செயல்கள் நடந்திருக்கிறது என்று சொன்னாலும் அந்த செயல்களை ஒருபோதும் இஸ்லாமிய சமுதாயம் அங்கீகரிக்கவே இல்லை, அவங்களுக்கு பக்கபலமா நின்றதே இல்லை. நம்ம கோவை குண்டுவெடிப்பு வழக்குகள்ல ரொம்ப தெளிவாக தெரியக்கூடிய சாட்சிகள் அதுவெல்லாம். அவர்களுக்காக இந்த சமூகத்தின் சார்பிலே வழக்கறிஞர்கள் வைத்து கூட வாதாடப்படவில்லை. இந்த சமுதாயம் நினைச்சிருந்துச்சுன்னா அப்படியான ஒரு பெரிய வேலையை ரொம்ப ஈஸியாக செஞ்சிருக்க முடியும். பெரிய பெரிய ஆட்களை கொண்டு வந்து இறக்கி பல கோடிக்கணக்கான ஆளுக்கு 5 ரூபா 10 ரூபா போட்டிருந்தாங்கன்னா பெருந்தொகை சேர்ந்துருக்கும். அந்த தொகையை வச்சு நீதியை விலைக்கு வாங்குகிற வழக்கறிஞர்களை கொண்டு வந்து வச்சு வழக்கு நடத்தியிருக்க முடியும். அப்படித்தான் நடத்தினாங்க. பக்கா மிக தெளிவாக ஆதாரங்கள் இருந்த தவறு செய்திருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரியக்கூடிய ஆட்களை கூட ரொம்ப பெரிய வழக்கறிஞர்களை கொண்டு வந்து சட்ட நுணுக்கங்கள், சட்டத்தின் ஓட்டைகள் தெரிஞ்ச ஆட்களை கொண்டு வந்து வச்சு வாதாடி அவங்க ஒண்ணுமே செய்யாத புனிதர்கள் என்று மாற்றப்பட்ட வரலாறு இந்தியாவில் நிறைய இருக்கு. ஆனா அதுக்கான எந்த முயற்சியும் இந்த சமுதாயம் எடுக்கவே இல்லை, அவங்களுக்கு பக்கமா நிற்கவே இல்லை. தவறு தவறு, அந்த தவறை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். என்னதான் உணர்ச்சி வசப்பட்டிருந்தாலும், என்னதான் உணர்ச்சிகள் தூண்டப்பட்டிருந்தாலும், எவ்வளவுதான் முஸ்லீம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும், என்னதான் நாம பாதிப்பு உள்ளாகி இருந்தாலும், வரம்பு மீறுகிற காரியத்தை ஒருபோதும் முஸ்லீம் செய்ய மாட்டான், செய்யக்கூடாது. ஏன்னா நம்முடைய மார்க்கம் நமக்கு அதைத்தான் வலியுறுத்துகிறது. ஃபஅத்தது பி மிஸ்லி மஅத்ததா அலைக்கும். வரம்பு மீறுகிற செயலை பற்றி சொல்லும்போது அவங்களே வரம்பு மீறிட்டாங்கன்னா கூட அவர்கள் வரம்பு மீறிய அளவுக்கு தான் நீங்கள் மறுப்பு வரம்பு மீறணுமே தவிர வரம்பை மீறாத கட்டத்தில் கேள்விக்கு வேலையே கிடையாது. வரம்பு மீறுகிற ஒரு தேவை உங்களுக்கு சூழல் ஏற்பட்டாலும் அந்த சூழல் கூட எப்படி இருக்குன்னு தெரியுமா? அவங்க எந்த அளவுக்கு உங்கள் மீது வரம்பு மீறினார்களோ அந்த அளவுக்கு தம்பி மிஸ்லி மகத்ததா அலைக்கும். நீங்க எல்லை மீறி அவன் அடிச்சுனா அதுக்காக வேண்டி அவன் என் கண்ணத்துல அடிச்சுனா அவன் கையை வெட்டுவான், அவன் காலை அப்படியெல்லாம் போக முடியாது. அவன் கண்ணத்துல அடிச்சாம கண்ணத்துல அடிச்ச வரம்பு மீறலை தான் நீங்க செய்ய முடியுமே தவிர நீங்க அதை எல்லை தாண்டி போறதை இஸ்லாம் அங்கீகரிக்கவே இல்லை, ஆதரிக்கவே இல்லை. எல்லா கட்டத்திலும் நீங்க நீதியா நில்லுங்க, நீதியின் பக்கம் நில்லுங்க. அப்ப இதுல பாதிக்கப்ப உண்மையிலேயே இந்த குற்றத்தை இந்த முஸ்லீம்கள் தான் செய்திருப்பார்கள் என்றால் இந்த முஸ்லீம்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அவங்களுக்கு தூக்கு தண்டனையை நீங்க கொடுங்க, நாங்க ஆதரிப்போம். அவங்களுக்கு மட்டுமில்லை, யாரெல்லாம் இந்த மாதிரி கொலை குற்றத்தில் ஈடுபடுறாங்களோ எல்லாத்துக்கும் தூக்கு தண்டனை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த நாட்டுல கொலை என்பது ரொம்ப சர்வ சாதாரணமா மாறிக்கிட்டு இருக்கு. அந்த கொலை சர்வ சாதாரணம் என்கிற நிலையிலிருந்து மாறணும்னா எவன் கத்தி எடுக்கிறானோ, எவன் ஆயுதத்தை தூக்குறானோ, எவன் பிற உயிர்களை துச்சமா மதிக்கிறானோ அவனுடைய உயிர் துச்சமானது அப்படின்னு அரசாங்கம் நிரூபிக்கணும். மக்கள் மன்றத்தில் அவங்களை தூக்கில போட்டு காட்டணும். அதன் வழியாக இந்த நாட்டில் உள்ள இந்த குற்றங்களை குறைப்பதற்குரிய வேலைகளை செய்யணும். இதைத்தான் முஸ்லிம்களுடைய சார்பாக நாம் கோரிக்கையாக அரசுக்கு வைத்துக் கொண்டே இருக்கிறோம். குர்ஆன் இது ரொம்ப தெளிவாக உலகத்துக்கு பிரகடனம் செய்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த்.
இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்காக நீதிக்கு சாட்சியாளர்களாக மாறிவிடுங்கள். அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நீதிக்கு சாட்சியாளர்களாக மாறிவிடுங்கள். வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. ஒரு சாரார் ஒரு சமுதாயத்தின் மீது நீங்கள் கொண்டிருக்கிற வெறுப்பு அவர்களுக்கு நீதி செலுத்தாமல் இருக்க உங்களை தூண்டிவிட வேண்டாம். இஅதிலு, நீங்கள் நீதியாக நடங்கள், நீதி செலுத்துங்கள். ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் இறையச்சத்திற்கு மிக நெருக்கமானது. வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்க்கிறவனாக இருக்கிறான் என்று சொல்லி நீதியின் பக்கம் நில்லுங்கள். என் அண்ணன் பக்கம், என் தம்பி பக்கம், என் இனத்தான் பக்கம், என் மதத்தான் பக்கம், அவனும் முஸ்லீமு நானும் முஸ்லீமு, அந்த பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. நீதின்னு வந்தா நீதியை தான் பார்க்கணுமே தவிர அங்க அவன் யார், அவனுடைய அடையாளம் என்ன, அவனுடைய பேர் என்ன, அவன் எனக்கு உறவா இல்லையா. இன்னும் ஒருபடி மேலாய் போய் சொல்றதா இருந்தா திருமறை குர்ஆன் இதை ரொம்ப தெளிவாக, உன் உறவுகளாவே இருந்தாலும் இந்த அநியாயத்தை செஞ்சாலும் உன்னை பெத்த தகப்பனா இருக்கட்டும், உன் பிள்ளையா இருக்கட்டும், அப்பவும் நீ உன் தாய் தந்தை பக்கம் நிற்க கூடாது. என்னை பெத்தெடுத்த தகப்பனார் இல்லையா, நான் பெத்த பிள்ளை இல்லையா, என் கூட பிறந்த அண்ணன் இல்லையா, அதையும் அல்லாஹ் அதே மாதிரி வலியுறுத்துகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன ஷுஹதா பில் ஷுஹதா அலில்லா, கூனு கவ்வாமீன பில் கிஸ்த் ஷுஹதா அலில்லா. அல்லாஹ்விற்கு சாட்சியாளர்களாக மாறுங்கள், நீதியின் பக்கம் நீங்கள் நிலைத்து நில்லுங்கள். அது எப்படிப்பட்ட நேரத்தில் அலா அலா அன்ஃபுசிக்கும் வலவு அலா அன்ஃபுசிக்கும், அது உங்களுக்கே பாதகமாக இருந்தாலும் சரிதான். அவில் வாலிதைன் வல் அக்ரபீன், உங்கள் பெற்றோருக்கோ உங்கள் உறவுகளுக்கோ பாதகமாக எதிராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் நீதியின் பக்கம் தான் நிக்கணும். உங்களுடைய பெற்றோராச்ச பிள்ளையாச்ச நமக்கு பாதிப்பாச்சேன்னு கூட உணர்ச்சி வசப்பட்டு எந்த தப்பு செஞ்சவனும் தன்னை பாதுகாக்கிறதுக்கு தான் முயற்சி எடுப்பான். அந்த நேரத்தில் அந்த உணர்ச்சியில சில நேரங்கள் அப்படி வந்துடலாம். ஆனா உணர்ச்சி வடிஞ்ச பிறகு, ஒரு நிதான சூழலுக்கு வந்த பிறகு நீ உடனே உன் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிந்தனையை வேலை செய்ய வச்சு, ஆக தப்பு செஞ்சது நம்மள, தண்டனை வந்துச்சுன்னா ஏத்துக்குவோம், அந்த மனநிலைக்கு நீ உனக்கே கேடு வந்தாலும் நீ இதைத்தான் செய்யணும்னா, மற்றவங்களுக்கு கேடு வந்தா, மற்றவங்களுக்கு அதனால் துன்பம் வந்தா, மற்றவங்க அதனால் பாதிக்கப்பட்டா அதை பத்தியெல்லாம் கவலைப்படவே கூடாது. நீதியின் பக்கம் தான் நீங்க நிக்கணும் என்பதைத்தான் திருமறை குர்ஆன் நமக்கு ரொம்ப அழுத்தமாக சொல்கிறது. இதன் வழியாக மீண்டும் நாம இதை வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை நாம சொல்லிக்கொண்டே இருப்போம். திருக்குர்ஆன் இருக்கிற காலமெல்லாம், உலகம் அழிகிற காலம் வரைக்கும் முஸ்லிம்கள் நீதியின் பக்கம் தான் நிற்பார்கள், நிற்க வேண்டும். அதிலே யாரேனும் மாற்று கருத்து தெரிவித்தால் அவர்கள் எச்சரிக்கப்பட வேண்டியவர்கள், கண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்களே தவிர ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் குறை சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வட இந்தியாவிலே இன்றைக்கு காலையிலிருந்து இன்று மாலை வரைக்கும் உண்டான மீடியா செய்திகள், அங்கே அமர்க்கிறவர்கள், உட்கார்ந்து பேசுகிறவர்கள் தொடர்ந்து அந்த மதவாத விஷயங்களை அதை தூபம் போட்டு தூபம் போட்டு தூபம் போட்டு பெருக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். மற்றவர் யாரெல்லாம் முஸ்லிம்களுக்காக வாய் திறந்து பேசுகிற ஜனநாயக சக்திகளாக அங்கே அறியப்பட்டாரோ அவர்களையெல்லாம் வம்புக்கு இழுத்து, காசாவுக்கு பேசுனால, பாலஸ்தீனத்துக்கு பேசுனால, அதுக்கு பேசுனால, இதுக்கு பேசுனால, சம்பந்தமே இல்லாம அவர்கள் பேசத்தான் செய்யறாங்க, பேசாம ஒண்ணும் இல்லை. ஆனா நீங்க அதுக்கெல்லாம் பேசுறீங்க, இதுக்கெல்லாம் பேசக்கூடிய ஆட்களா நீங்க இல்ல என்று சொல்லி தொடர்ந்து அவர்களை வந்து தூண்டி விடுகிற ஒரு வேலைகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருபோதும் அந்த தூண்டலுக்கு இதன் வழியாக அவர்கள் ஏதேனும் ஒரு ஒரு கலவரத்தை மீண்டும் உண்டாக்கத்தான் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள், அதற்காகத்தான் பாடுபடுகிறார்கள். ஒருபோதும் நாம் உணர்ச்சிக்கு இடமளித்து விடாமல் அறிவார்ந்து சிந்தித்து அறிவை கொண்டு இதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் நெருக்கடிகளும் துன்பங்களும் துயரங்களும் நம்மை சூழுகிற தருணமெல்லாம் அதை நாம் நினைவிலே கொண்டு செயலாற்ற எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்பதை ஒரு நினைவூட்டலாக சொல்லிக்கொண்டு.